வணக்கம் என் நட்புகளே. <clears throat> இப்போ தான் வந்து நம்ம கட்டப்பையோட வீடியோவை பார்த்தேன். கட்டப்பைன்னு சொல்கிறதுனால ஒரு தப்பு இல்லை. உலகமே உன்னைய கட்டப்பைன்னு சொல்லுது. நான் கட்டப்பைன்னு தான் சொன்னேன். உடனே நீ வந்துடாத, புரோக்கர் புரோக்கர்ன்ட்டு நீ கிளம்பு,
அததான் சொல்லவும் வாய் எடுத்து. அப்ப நான் உன்னை புரோக்கர்னு சொல்லவா?
எடுக்காத, உன் வாயை மூடு.
இப்ப இவ்வளவு நேரம் பேசுறேன், உன்னை புரோக்கர்னு சொன்னேனா?
சரி, சூர்யா அவர்கள் போட்ட வீடியோவை வந்து நான் இப்போ தான் பார்த்தேன். அதாவது காலையில் நான் ஒரு விஷயம் சொன்னேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் அம்மாவுக்கு நான் பாத்தியா வைக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து சுமி, என் பிள்ளைங்க, என் பேரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்க முன்னால் அஜரத்தை கூப்பிட்டு ஒரு பிரியாணி கிரியாணி ரெடி பண்ணி பாத்தியா ஓதணும். அதோட சூர்யா செஞ்சு கொடுக்குற பாயாசத்தையும் நல்லா கேட்டுக்கங்க, சூர்யா செஞ்சு கொடுக்குற பாயாசத்தையும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து சுமி செஞ்சதை விட சூர்யா செய்கிறது அந்த பாயாசம் சாப்பாடு கொடுத்ததெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவன் நல்லவளாக இருந்தால் என்ன சொல்லணும்? சரிங்க, நீங்கள் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ உங்கள் அம்மா ரூபத்தில், உங்கள் அம்மா உங்கள் ரூபத்தில் வந்து ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டீங்க. சரி, இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு உங்கள் அம்மாவுக்கு கொடுக்க சொல்கிறீங்க, படையல் வைக்க சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. எனக்கும் உங்கள் வீட்டில் ஒரு பாத்தியா ஓதுறதுல ஒரு பாக்கியமாக இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மனசு தன்மை. அதை விட்டுட்டு கூத்தியா வச்சு கொடுத்து தான் பாத்தியா ஓதணுமா, பாயாசம் சாப்பிடணுமா, உங்கள் அம்மாவுக்கு நீ கொடுக்கணுமா, ஏன் அதையுமே அவளுக்கிட்டேயே சொல்லி சுமிக்கிட்டேயே சொல்லி கொண்டு வந்து செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்லி இவ கேட்குறாளே. சுமி தான் உங்ககிட்ட வந்து என் சம்பளத்தை வாங்குறாளா, இல்லை நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்பேன். இல்லை சுமி தான் இத்தனை நாளாக வந்து என்னுடைய வருமானத்தை அனுபவிச்சாளா, இல்லை யார் அனுபவிச்சா? நீ என் காசு மாத்திரம் உனக்கு வேணும், ஒரு நாள் பாயாசம் செஞ்சு கொடுக்கறதுல எப்படி செலவாயிர போகுது? என்ன ஒரு 100 கிராம் முந்திரி பருப்பு போடுவியா, எவ்வளோ வந்துட போகுது? இல்லை 500 ரூபா வருமா? ஒரு பாயாசம் செலவு பண்ணால் ஒரு வீட்டுக்கு எவ்வளோங்க செலவு வரும்? நல்லா போனால் ஒரு 100 ரூபாக்குள்ள 50 ரூபா தான். நாங்கள்லாம் இதே வந்து கொரோனா டயத்தில் அது என்ன ஏரியா, பாதகருப்பராயன் கோயில் பக்கத்தில் புது ரோட்டில் இருந்தோம். அப்போ 10 ரூபாய்க்கு எண்ணெய் பாக்கெட்டு ராமகிருஷ்ணா நெய், 10 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு, 10 ரூபா கிஸ்மிஸ் பழம், 10 ரூபா பால். வீட்டிலேயே வந்து இப்போ ஏலக்காவும் கிராம்பும் கிடக்கும். இதை போட்டு அழகாக வந்து இதில் 40 ரூபாயில பாயாசம் செஞ்சு நாங்கள் சாப்பிட்ருக்கோம். உன்னைய வந்து 4000 ரூபா கொடுத்து பாயாசம் ரெடி பண்ணுன்னு சொல்லலை. ஒரு 10 10 ரூபா 20 ரூபாய்க்கு கூட வீட்டிலேயே முந்திரி பருப்பு இந்த கிலோ கணக்கில் கிடக்கு. இந்த யாரோ ஒரு பிள்ளை அனுப்பி விட்ருக்கு, எங்கேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து அனுப்பிச்சிச்சான். முந்திரி பருப்பில் 1 கிலோ, பேரிச்சம்பழத்தில் 1 கிலோ, பாதாம் பருப்பு 1 கிலோ, பிஸ்தா பருப்பு 1 கிலோ. இதில் முந்திரி பருப்பை என்கிட்ட இருந்து ஒழிச்சிட்டான். இப்போ வரைக்கும் அதை என் கண்ணிலேயே காட்டலை. வச்சதே வந்தது 5 வகை பருப்பு வரும். மெயினாக வெளிநாட்டிலேருந்து அனுப்புகிறாங்கன்னா என்ன அனுப்புவாங்க? முந்திரி பருப்பு தான் மெயினாக வரும். முழு முழு முந்திரி பருப்பு நல்லா ஒன்று ஒன்று கொட்டை தண்டி இருக்கும், நல்லா பெருசு பெருசாக. அதையே வந்து என் கண்ணில் காட்டாமல் நான் புறாத்தி தின்னு தீத்துருவேன்னு சொல்லி கட்டிலுக்கு அடியில் ஒளிச்சு வச்சு அட்டடப்பாக்குள்ளே போட்டு பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன். அப்படி உள்ள நீ ஒரு 10 ரூபா முந்திரி பருப்பு போட்டு எங்கள் அம்மாவுக்கு பாயாசம் வச்சு கொடுத்துட்டா உன்னை குறைஞ்சு போயிருமா? என்னைய வச்சு எப்படி லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற காசு என்ன வந்து எனக்கு நான் காசையே எதிர்பார்க்கல. நான் என்ன சொல்கிறேன், மனசுன்னு ஒன்று வேணும். சரி, உங்கள் அம்மாவுக்கு தானே. நானும் எவ்வளவோ எங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு எங்கள் கையால் சாம்பார் வச்சு கொடுத்துருக்கேன், கறி குழம்பு வச்சு கொடுத்துருக்கேன், குடல் குழம்பு வச்சு கொடுத்துருக்கேன், பிரியாணி கூட ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஏங்க இதை ஏங்க நீங்கள் அவங்கள கேட்குறீங்க? நீங்கள் அவங்கள மாத்திரம் வர சொல்லுங்க. நல்லவளாக இருந்தால் ஒரே குடும்பமாக நினைக்கிறவளாக இருந்தால் நான் வந்து என்ன சொன்னேன், ஒரு நாள் பாத்தியா ஓதுறதுக்கு என் குடும்பத்தோடு நான் ஓதிக்கிறேன், இன்னொரு நாளைக்கு உன்னையும் அதே அஜரத்தை கூப்பிட்டு நீ ரெடி பண்ணிட்டு வா, உன்னையுமே உட்கார வச்சு பாத்தியா வந்து எல்லாத்துக்குமே வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து உன் படையல் அதையும் சாப்பிடட்டும். உன் கையால் வந்து நீ எத்தனையோ நாள் 4 மணியோ 5 மணியோ லேட்டாக ஆச்சோ முன்கூட்டியோ ஏதோ ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸில் கொடுப்ப. நானும் போய் கொண்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து அதை சாப்பிட்ருக்கு எங்கள் அம்மா. அதனால் என் கையால் சின்ன மருமகன்னு சொல்லி எங்கள் அம்மா பிரியமாக சாப்பிடும்லங்க உங்கள் அம்மா, அதனால் கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட செஞ்சு நீ ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு காரில் எடுத்து வச்சுட்டு வா, எல்லாரும் ஒன்றா உட்காருவோம். நீ நான் கோகுலு திலீப்பா அப்புறம் அஜரத்து நான் எல்லாம் உட்காந்து படையல் ரெடி பண்ணி எங்கள் அம்மாவுக்கு கொடுப்போம். உனக்கே அந்த மனசு வரமாட்டேங்குது. எதா இருந்தாலும் வேற்றுமை ஏன் பார்க்குற? அவளை கூப்பிட்டு வந்து எல்லாம் செய்ய சொல்ற, அவளையே கூப்பிட்டு வச்சு பாத்தியாவும் ஓது, கூத்தியா வச்சு எதுக்கு பாத்தியா ஓதுற, எதுக்கு பாயாசம் கேட்குற என்கிட்ட மட்டும் அப்படின்னா வலிச்சு நக்கும் போது அப்ப மாத்திரம் உனக்கு சுகமா இருந்துச்சா? என் காசை அனுபவிக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சா? நான் யாருக்கு கேட்டேன்? எனக்கு என்னைக்காவது கேட்டிருக்கேனா பாயாசம் வச்சு கொடு, எனக்கு இதை செய்ய அதை செய்யுன்னு? என்ன ஆனாலும் நைட்டு பார்த்தா அதே 4 இட்லி தேங்காய் சட்னி, அதே 4 இட்லி ஏதாவது அன்னைக்கு மிஞ்சிற குழம்பு, இதுதான் எனக்கு டெய்லி நைட்டு டிஃபன் டின்னரு. காலையில் கடையில் போய் கூழ் வாங்கிட்டு வந்துடுறேன். வர்ற வழியில் உனக்கு வலிக்குது, கீழே இருந்து மேலே வரைக்கும் சும்மாவே வலிக்கும். இப்போ குற்றாலத்துக்கு போய் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் உடம்புல எல்லா பாகமும் வலிக்குதான். காலில் இருந்து நோவு, அதை கீழ் பாதம் வரைக்கும் அப்படியே நோகுதான், ஒரு பக்கம் அப்படியே இழுக்குதான். நான் என்ன சொல்றேன், இழுத்துக்கிட்டு போயிடணுங்கிறேன். ஒரே தான் இழுத்தா மொத்தத்துக்கு நல்லா இருக்கும்ல. நான் கேட்கறது உன்னை யாரு வந்து கொழுப்படுத்து போய் மேல இருந்து குதிக்க சொன்னா?
உனக்கு அந்த நெஞ்சு வலின்னு எல்லாருக்கே கதை விட்டுருக்கா. உனக்கு அப்படியே நாக்கு தள்ளி மேல போயிட்டீங்கன்னா
நான் கதை விடவே இல்லை. இங்க இருங்க, இவளுடைய ஆசையை பத்தீங்களா?
உனக்கு ஆசையை பத்தியா அப்படியே இழுத்துக்கிட்டு போகணும் இல்லையா?
எனக்கு
உனக்கு அப்படியே நெஞ்சு வலி வந்து அப்படியே அட்டத்துக்கு மேல
நான் உன்னைய மாதிரி வந்து கொழுப்படுத்து போய் குதிக்கலையில, எனக்கு இயற்கையா உன் கூட கத்தி கத்தி தானே எனக்கு தொண்டை வலி வந்து நெஞ்சு வலி வந்துச்சு.
கட்டி கட்டியா தின்னு, கட்டி கட்டியா ஒரு மாதிரி ஒரு ஆளா தின்னு, தின்னு விட்டு நல்லா படு. அது இட்லி மட்டும் தான் உனக்கு, இட்லி மட்டும் தான் திங்கிறது கடவுள் உனக்கு அமைச்சு
நான் ஓப்பனா ஒன்று சொல்றேங்க, நல்லா கேட்டுக்கங்க. நான் சைவம் தான் வேணும்னு தான் கேட்பேன் விரும்பி.
யாரு?
இன்னைக்கு கூட பாருங்க, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரை, பச்சை மொச்சை பூரா வந்து வெஜ்ஜு.
நாங்க வாங்கிட்டு வர சொன்னேன்.
இந்த ஆலியாப்புல சொல்லிச்சு பாருங்க, உங்களுக்கெல்லாம் காய்கறியே கண்ணுக்கு தெரியாதா? மார்க்கெட்டுக்கு போனால் அவ்வளோ காய்கறி கிடக்கு, அதை வாங்கி திங்க வேண்டியதானே. எதுக்கு ப்ரோ கறி மீனா தின்னு தின்னு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? நான்வெஜ்லாம் வாரத்துக்கு 2 நாள். நான்வெஜ்ஜுங்கிறது வேணாம் வேணான்னு ஒதுக்கி போங்க.
என்னை கத்த விட்டாளா? இதுக்கு தான் சொல்றது, நான் இங்கே வச்சு வீடியோ போட மாட்டேன். மத்தியான நேரம் வேகா வெயிலுங்கிறது அங்கே அலையக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே உட்காந்தேன். உட்காந்ததுக்கு இவ கொழுப்படுத்து போய் விழுந்தா. நான் என்ன கொழுப்படுத்து போயா கத்துனேன்? என்னை கத்த வைக்கிறது யாரு? இப்ப இருமல் வந்ததுக்கு காரணம் யாரு? நான் தான் தள்ளி விட்டேனா? சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்துக்குருவான். தேவையில்லாம என்னை வீண் வதந்தியை பரப்பக்கூடாது. வாயை மூடு. உனக்கு செஞ்சு கொடுக்க இஷ்டம் இருந்தா செய்யு, இல்லையா கம்முன்னு போ. எஞ்சி அவங்க வந்து இப்போ நான் ரெண்டு பக்கமே பாகுபாடு பார்க்கல. ரெண்டு பேருமே நான் ஒரே குடும்பமாக தான் நான் நினைக்கிறேன். உனே வேற அவங்கள நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க. பாண்டிச்சேரிக்கு போகும்போது நான் என்ன இவளை விட்டுட்டு போனேன்னா, இதே இவ சுமியை விட்டுட்டு வந்தாளா? இல்லை சுமி இவளுக்கு சப்போர்ட் பண்ணலையா? ஒரே பெட்டில் இடம் கொடுக்கலையா? அப்போ இவ என்ன சொல்றா, காரியம் வரும்போது மாத்திரம் சுமி காலை பிடிச்சா காக்கா பிடிச்சா இப்போ வந்து விலகி போறாளே அப்படின்னு சொல்லி சொல்லுதே. விலகி போற அளவுக்கு வச்சுக்கிட்டது யாரு? ஒரு விஷயம் செய்யறேன்னா செஞ்சதை உட்காந்துக்கிட்டு நான் தான் பண்ணேன், நான் தான் கோர்ட்டுக்கு எல்லாம் அலைஞ்சேன், நான் தான் வக்கீலை பார்த்தேன், என்னுடைய மூளையை யூஸ் பண்ணி தான் நான் வந்து வெளியெடுத்தேன். ஏன் எங்களுக்கெல்லாம் மூளை இல்லையா?
அவ என்ன நீ வாழ்க்கையை விட்டு கொடுத்தேன்னு அவ என்ன பண்ணிக்கு வாழ்க்கையை விட்டு கொடுத்தேன்.
அறிவு இல்லையா?
அவ வாழ்க்கை வாழ்க்கையை நான் நடுவுல புகுந்து அப்படியே குறுக்க கோடு போட்டு வாழ்ந்த மாதிரி கோதாவரி கோட்டை போடுக்கிற மாதிரி அப்படியே வாழ்ந்த பாக்கலாம்.
ஏய்
நீ ஒரு பக்கம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தா அவ ஒரு பக்கம் மேய்ச்சா, நடுவுல நீ என்னைய தேடி வந்துட்ட, நான் ஒரு பக்கம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன அப்படியே யோக்கியிலே பேசுறீங்க?
நான் கேட்குறேன், வாழ்க்கையை உண்மையிலே விட்டு கொடுத்தது சுமி தான்.
அடே அப்பா, அதை வாய் கூட வேணாம்.
நானா சினேகா ஃபங்க்ஷனே வராமல் ஒரு நார்மலான ஒரு பெர்சனாக இருந்திருந்தேன்னா இந்நேரம் திரும்ப போய் என் குடும்பத்தோட நான் என்னைக்கோ சேர்ந்துருப்பேன்.
அதோட செத்துருப்ப என்னைக்கா நீ வாழ்ந்துருந்தீனா.
இதெல்லாம் பேச்சா? எவன் அவன் குடும்பத்தோட இருந்து எவன்டா செத்துருக்கேன்? அடிதடி உங்ககிட்டயே இவ்வளோ அடிதடியை வாங்கிட்டு
நீ குடும்பத்தோட இருந்தா அப்புறம் என்ன வெண்ணைக்கு நான் ஊர் ஊரா பொறுக்க போனேன்? குடும்ப யோக்கிய குடும்பத்தால எதுக்கு பொறுக்க போனேன்?
நான் ஊர் ஊரா போனது வண்டி விற்க தான் போனேன்.
வண்டியா விற்க போனேன். அப்புறம் குட்டியை பார்க்கத்தான் போனேன். நீ வாயை மூடிக்க எல்லாரும் எல்லாத்துக்கும் சத்தியம் வாங்கி கொடுத்தேன்.
பேசாம போ. இப்படித்தான் காலையில நீங்கள் வீடியோ போட விடாம இவ தடுத்தா. இப்பயும் திருப்பி வந்துக்கிட்டு உட்காந்து நொய்யு நொய்யுன்னு ஊடால பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என் வீடியோ அது, நான் பேசுகிறேன். நீ இவ்வளோ நேரம் உட்காந்து இவ்வளோ நேரம் பேசி ஒரு வீடியோ இப்போ போட்டிருப்பா பாருங்க, இவ வீடியோ ஐடியில் வரும். ஒரு இடத்துலையாவது நான் குறுக்க வந்தேனா? நானும் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். நான் மெடிக்கலுக்கு போயிருந்த நேரம் இவளுக்கு தான் மாத்திரை வாங்க போனேன். இந்த சுளுக்கா இருக்குது, காலு விண்ணு விண்ணுன்னு இழுக்குதுன்னு சொன்னால் நான் மாத்திரை வாங்குறதுக்கு நானும் பப்புவும் போனோம். கிரேவி மாத்திரையும் வாங்கிட்டு வர்றோம். இவ வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தா இங்கே உட்காந்து. நான் என்ன பண்ணேன், கதவை திறக்கிற சவுண்டு கேட்டவொடனே ஸ்டாப் பண்ணேன். நான் எந்திரிச்சு நேராக அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே போயிட்டேன். ஏதாவது பேசுனேனா இவ விஷயத்தில் நான் குறுக்க வர்றேனா? இல்லை இல்லை. அதே மாதிரி நானும் வீடியோ போடும்போது குறுக்க வரக்கூடாது. அவங்கவுங்க கருத்தை அவங்கவுங்க சொல்கிறாங்கன்னா அதுக்கு உரிமை உண்டு. என்னை அங்கேயும் போய் வீடியோ போட விட மாட்டேங்கிற, போட்டுட்டு வந்த உடனே நீ எப்படி என்னைய வந்து நீ அப்படி சொல்ல போச்சு, உன் பொண்டாட்டி பிள்ளைகளோடையே போய் நீயே பாத்தியா ஓது, நான் யாரு இடையில வந்தவ தானே, இவ்வளவு வியாக்கியானமாக பேச தெரியுதுல. அப்போ ஒரு விஷயம் பேசும்போது நீ அதுக்கு பதில் நீ கொடுத்துட்டீல. இப்போ பாயாசம் வந்து நான் எதுக்கு செஞ்சு கொடுக்கணும், அதையுமே உன் பொண்டாட்டியவே செய்ய சொல்லுன்னு சொல்கிற. அப்போ நான் கேட்பேன்ல, என் சொந்த காசுல இவ்வளவு யூடியூப் வருமானத்தை பூரா வாங்குற நீ எதுக்கு தேவையில்லாம வந்து ஒரு பாயாசம் செஞ்சு கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறேன்னு சொல்லி கேட்பானா கேட்க மாட்டேனா? சரி, அதை கூட விடுங்க. யூடியூப் சேனலுங்கிறது இப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற சேனலு. நான் ஏன் ரசிகர்கள் வர்றாங்க. இப்போ கமெண்ட் பாக்ஸை பூரா பார்த்தேன். எனக்கு தான் சப்போர்ட் பண்ணி, மாமா உங்களுக்காக தான் மாமா நாங்கள் வர்றோம், நீங்கள் வீடியோ போடுறீங்க, நீங்கள் லைவ் வர்றீங்க, உங்களை ரசிக்க உங்கள் காமெடி திறமைக்காக தான் நாங்கள் வர்றோம்னு சொல்லி கமெண்ட் இருந்தால் 50 பேர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் யாரை வச்சு போட்டாங்க? இல்லை நான் என்ன ஆள் வச்சு போட்டேனா? இல்லை நானா பேக்கேடி வச்சு போட்டேனா? என் மேலே பிரியத்தில் வர்றாங்க. இல்லை உடனே இவன் ஒரு பிளான் போட்டான். ஆஹா காசு வருது, இவன் இந்த சேனல் காசு அங்கே கொடுக்குறேங்கிற, 50% வந்து இவனுக்கு வச்சுக்கிறேங்கிற, ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு நக்கிட்டு போயிருமேன்னு சொல்லி, இல்லைங்க நான் விழுதுகள் சேனல்லையே இனிமேல் வீடியோக்கள் போடுறேன், நான் அந்த சூர்யா அபிஷியலில் 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற சேனலை வந்து விற்க போகிறேன், யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள், 81481 அப்படின்னு சொல்லி இவன் நம்பரை சொல்கிறான். இல்லாட்டினா என்னைய காண்டாக்ட் பண்ணணுமா, உங்க மாமாவை காண்டாக்ட் பண்ணுங்க.
இல்ல நீ சொல்றியே, எனக்காக தான் என் மாப்பிள்ளைங்க எல்லாம் வர்றாங்கன்னு தான் எனக்கு ஆதரவு கொடுத்து போடுறாங்கன்னா, உன்னை துப்புறதா இருந்தா எத்தனை நாளா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மாவட்ட வாரியா ஏரியா வாரியா கபர்ஸ்தான் குடிக்கிற போட உங்க அம்மா சார்பா வரைக்கும் துப்பிக்கிட்டு தான் இருந்தாங்க.
சரி,
இப்ப என்ன போட்டிருக்கேன் தெரியுமா? ஒரே ஒரு கமாண்டை மட்டும் சொல்லிட்டு போறேன். என்ன, துப்ப வேண்டாம், இவர் மீது சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்லாம் லைக் பண்ணுவாங்க. 250 பேர் லைக் பண்ணிருக்கான். துப்புறதா விட்டுட்டாங்க.
அப்படியா?
அவன் மேல ஒதுக்கடிக்கணுமா இனிமே? இதுதான் அவங்க உன் எனக்கு கொடுக்குற ஆதரவு.
கேட்டுக்கங்க. இப்படி ஒரு கமாண்டை வந்து யாரா இருந்தாலும் படிப்பாங்களா?
படிக்க மாட்டாங்க. ஆனா உனக்கு படிச்சு சொல்லணும்ல. நீ தானே சொன்ன ஆதரவு கொடுக்குறாங்க ஆதரவு கொடுக்குறாங்க.
எனக்கு ஆதரவே கொடுக்க வேணாம்.
அப்புறம் என்ன
என்னைய சரி, இதே மாதிரி உன்னைய கழுவி ஊத்துன கமெண்ட்டை நான் படிச்சு காட்டவா?
தாராளமா படி, ஐயோ தாராளமா படிங்க.
நாரி நச நசத்து போயிருவேன். என்னையவாவது வந்து ஒண்ணுக்கு தான் இருக்கேன்டாங்க, உனக்கெல்லாம் வந்து வேற மாதிரி செஞ்சு விட்டுருவாங்க.
எதுக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் செஞ்சிருக்காங்க.
உன் கமெண்ட்டை படிக்கவா?
120 பேர் லைக் போட்டுட்டு 400 பேர் லைக் கமாண்ட போட்டு வச்சிருக்காங்க.
ஒண்ணுமே இல்லடா. இப்ப நான் இப்போ வரைக்கும் ஒரு ஐடியா வச்சிருந்தேன். அந்த சிக்கா சூர்யா அபிஷியல்ல என் கமெண்ட்டை படிச்சு தான் நான் வீடியோ போடணும்னு மைண்ட்ல வச்சிருந்தேன். இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. இப்ப அந்த சிக்கா சூர்யா அபிஷியல்ல சூர்யாவை பத்தி என்னென்ன கமெண்ட் போட்டிருக்காங்களோ, என்னைய பத்தி இப்ப சொன்னால, இவர் மீது துப்ப வேண்டாம், சிறுநீர் கழித்து விட்டு போங்கள், அதுக்கு 250 பேர் லைக் போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால, இவ என்னை அசிங்கப்படுத்தினதுக்கு இப்ப இவளுடைய அசிங்கமான அந்த கமாண்டை, இவ ஐடிக்குள்ள வந்த கமாண்டை நான் படிச்சு அந்த ஐடியில வீடியோவா நான் போடுறேன். பாக்குறியா? சந்தோஷமா? காரி துப்பி தொங்கிராத போய் போ.
யோ, நீ ஒரு பைத்தியம், கமெண்ட் பாக்ஸ் ஸ்டாப் பண்றவரு.
என்னையவாது பரவாயில்ல,
நீ தான் வீரவசனம் என்கிட்ட பேசுறியா? நாங்கெல்லாம் சாதாரண
கமெண்ட் பாக்ஸை எனக்காக ஆஃப் பண்ணல, சுமி சொன்னதுக்காக ஆஃப் பண்ணேன்.
ஏன் மக்கள் சப்போர்ட் தான் இருக்கிறாங்களே, ஆதரவு அள்ளி தெளிக்கிறாங்களே, அப்புறம் காப்பாத்துறேன்.
மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு. நீ தான் தேவையில்லாம சொகையிலு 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 சொகையிலுன்னு சொல்லி சொல்லி கெடுத்து வச்ச.
யாரு? ஆமா, நான் தான் உட்காந்துக்கிட்டு Surya I love you, Suhail I love you, நான் தான் கள்ளக்குறிச்சி போறதுக்கு எனக்கு தூது விட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேய், அவ ஒரு தடவை ஆதார் கார்டை காட்டினா, இவ வருஷம் பூரா ஆதார் கார்டுல ஆனந்து ஆதார் கார்டு அப்படின்னு பப்ளிக் பண்ணா.
ஆமா, இப்பதான் சொன்னதெல்லாம் வச்சு.
அவ ஒரு தடவை காட்டினா சஃபி சிப்பாய் சஃபி சிப்பாயின்னு இவ தான் இழுத்து விட்டா. இப்ப சுகைலுங்கிற மேட்ரு அவன் ஒரு தடவை ஏதோ சொன்னான்னு வச்சுக்க, இவன் லைவ்ல பூரா உட்காந்துக்கிட்டு சுகைல் சுமி அவுத்து காட்டினா, ஒன்னும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாளா தாப்பா, பாப்பா நோவுது, பாப்பா வலிக்குது. இவ சொல்லும் போது வாயில அப்படியே ஒரு இதை கொடுத்து குத்தி தூக்கணும் போல வருது எனக்கு ஆத்திரம்.
நீங்க அப்படியே எனக்கு உங்க வாயில அப்படி டக்கு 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 டக்குன்னு கூப்பிடணும்னு தோணுது.
இதுக்கு மேல நீ என்கிட்ட பேசாத, எனக்கு திருப்பி ஹார்ட் அட்டாக் ஆக போற மாதிரி இருக்கு.
ஏன் வாய மூடு. நான் சோறு போட்டு நீ வாட்டு வீடியோ
தாராளமா சாப்பிடு. இனிமே உன் கூட சேர்ந்து சாப்பிட்டேன்னா என்ன என்னடா நாயேன்னு செருப்ப கழட்டி அடி.
பல வாட்டி கேட்கணும், நான் பல வாட்டி கேட்கணும்.
இங்க பாரு, தேவையில்லாம பேசாத, வாயை மூடிடு, அவ்வளவுதான் மரியாதை. டேய், இப்ப கமெண்ட் வீடியோக்கு வர்றேன்டா. நீங்க அப்படியே ஷிஃப்ட் ஆகி நேரா சிக்கா சூர்யா அபிஷியல், இனிமே சிங்கர் சிக்கா அபிஷியல் மாத்திர வரைக்கும் இந்த பேர்ல வச்சுக்கோங்க. குமரேசன் சொல்லிட்டேன், பேரை மாத்திட்டு இவளை வச்சு செய்வோம்டா. இப்ப கரெக்டா அந்த வீடியோல வந்து சூர்யாவுக்கு என்னென்ன கமெண்ட் போட்டு கிழிச்சிருக்காங்கிறத நான் படிக்கிறேன், நீங்க கேட்டு காது குளூர குளூர என்ஜாய் பண்ணுங்கடா. டேக் கேர்ரா, பாய்டா.